நடிகர் மதன் பாபுவின் உடலை காண அவருடன் நடித்த நடிகர்கள் வரவில்லை என சிலர் ஆதங்கம் தெரிவிச்சிருக்காங்க. நடிகர் மதன் பாபு தனது தனித்துவமான சிரிப்பால் ரசிகர்களை கவர்ந்திருக்காரு. இசையமைப்பாளராக திரையில் வாழ்க்கையை தொடங்கிய அவர் பின்னால் குணச்சித்திர நடிப்பில் தனி முத்திரையை பதிச்சிருக்காரு. 100க்கும் மேற்பட்ட திரைப்படங்கள், நகைச்சுவை தொடர்கள் என ரசிகர்களிடம் நல்ல பெயரையும் பெற்றிருக்காரு. சில காலமாக புற்றுநோயுடன் போராடி வந்த அவர் நேற்று, அதாவது ஆகஸ்ட் 2ஆம் தேதி உடல்நலக்குறைவால் சென்னை அடையாறில் உள்ள தனது இல்லத்தில் காலமாகியிருக்காருங்க. மதன் பாபுவின் மறைவு திரை ரசிகர்களிடம் பெரிய அதிர்ச்சியை கிளப்பியிருக்காரு. பலரும் சிரிக்கப் போவது யாரு நிகழ்ச்சியின் காணொலி நுணுக்குகளை பகிர்ந்து இரங்கலை தெரிவித்து வராங்க. இந்த நிலையில மதன் பாபுவின் உடலை காண அவருடன் நடித்த பெரிய நடிகர்களும் திரைப்பிரபலங்களும் வரவில்லை என அஞ்சலி செலுத்த வந்த சிலர் ஆதங்கம் தெரிவிச்சிருக்காங்க. மேலும் அவர் மறைந்ததை விட அஞ்சலி செலுத்த வராத கூட்டத்தால் வீடை வெறிச்சோடி இருப்பதை காணும் பொழுது மனம் வலிப்பதாகவும் குறிப்பிட்டிருக்காங்க. இறுதியாக நடிகர் விஜயகாந்த் மகன் சண்முக பாண்டியனின் கொம்பு சீவி படத்துல மதன் பாபு நடிச்சிருக்காரு. மறைவு செய்தியை கேட்டதும் சண்முக பாண்டியன் நேரில் சென்று தனது அஞ்சலியை செலுத்திருக்காருன்றது குறிப்பிடத்தக்கதுங்க.